இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த புதிய ஆண்டில் இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இன்று தாய் திரு அவை கடவுளின் தாய் மரியா என்பதை மகிழ்வோடு கொண்டாடிட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தாய் திருச்சபையில் அன்னை மரியாவுக்கு தனி இடம் உண்டு. லூர்து அன்னை, பாத்திமா அன்னை, சகாய அன்னை, ஆரோக்கிய அன்னை போன்ற பல திருப்பெயர்கள் அன்னைக்கு உண்டு. இயேசுவுக்கு அடுத்தபடியாக அதிகமான திருவிழாக்களை அன்னை மரியாவுக்கு தாய் திரு அவை முன்னெடுக்கிறது. ஏறக்குறைய இயேசுவுக்கு என்னென்ன திருவிழாக்கள் எல்லாம் இருக்கிறதோ அவையெல்லாம் அன்னை மரியாவுக்கும் இருக்கிறது. அன்னை மரியாவுக்கென பல திருத்தலங்கள், பல பக்தர்கள் பல இடங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பல இடங்களுக்கு திரு யாத்திரையாக மக்கள் செல்வதும் உண்டு. தாய் திருச்சபையில் இயேசுவுக்கு அடுத்த நிலையில் அன்னை மரியாவை வைத்து திரு அவை அழகு பார்க்கிறது. மனிதர்களில் சிறந்தவராகவும் புனிதர்களில் முதன்மையானவராகவும் சீடத்துவ வாழ்க்கையில் இலக்கணமாகவும் விசுவாசிகளின் நல்லதொரு முன் மாதிரியாகவும் நல்லதொரு அடையாளமாகவும் வாழ்ந்தவர் அன்னை மரியா. அவரை இயேசுவின் தாய், மீட்பரின் தாய், ஆண்டவரின் தாய், திருச்சபையின் தாய், மனுக்குலத்தின் தாய், நம்பிக்கையின் தாய், இரக்கத்தின் தாய், பரிவின் தாய், பரிந்துரையின் தாய் என்று சொல்லி பலவிதமான பெயர்களோடு அன்னை மரியாவை அழைத்து திரு அவை மகிழுகிறது. வாரத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அன்னை மரியாவுக்கான நாளாக அர்ப்பணிக்கப்படுகிறது. அதிலும் முதல் சனிக்கிழமை அவருக்கே உரியதாக பாவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டுமே மாதாவுக்கென பலவிதமான திருவிழாக்கள் முன்னெடுக்கப்படுகிறது. ஒரு ஆண்டில் குறிப்பாக இரண்டு மாதங்கள், மே மற்றும் அக்டோபர் மாதம் முழுவதுமே அன்னை மரியாவின் பக்தி முயற்சிக்காக ஒதுக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் ஏதோ ஒரு விதத்தில் அன்னை மரியாவுக்கு விழா எடுத்து கொண்டாடுபவர்களாக திரு அவை நம்மை அழைத்துச் செல்லுகிறது. ஜனவரி முதல் தேதியே நாம் மரியா கடவுளின் தாய் என்ற பெருவிழாவை கொண்டாடுகிறோம். பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மரியன்னையை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி லூர்து அன்னையினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறோம். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மங்கள வார்த்தையின் திருநாளை கொண்டாடுகிறோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நல்லாலோசனை மாதாவினுடைய திருநாளை கொண்டாடுகிறோம். மே மாதம் பதிமூன்றாம் நாள் பாத்திமா அன்னையின் திருநாளை கொண்டாடுகின்றோம். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் அமைதியின் அன்னை திருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஜூலை மாதம் பதினாறாம் தேதி கார்மேல் மாதா திருவிழாவினை கொண்டாடுகின்றோம். ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி பனிமய மாதா திருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி விண்ணேற்ப மாதாவின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். செப்டம்பர் எட்டாம் தேதி மாதாவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வியாகுல அன்னையின் திருநாளை கொண்டாடுகின்றோம். செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி உபகார அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அக்டோபர் ஏழாம் தேதி ஜெபமாலை மாதாவின் திருநாளை கொண்டாடுகின்றோம். நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காணிக்கை அன்னையின் திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். டிசம்பர் எட்டாம் தேதி அமலோற்ப மாதாவின் திருநாளை கொண்டாடுகின்றோம். சில முக்கியமான திருவிழாக்களை மட்டுமே நான் உங்களுக்கு கூறியிருந்தாலும் இன்னும் ஏகப்பட்ட விழாக்களை அன்னை மரியாவுக்கு நாம் முன்னெடுத்து அன்னை மரியாள் வழியாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுபவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இயேசு நமக்கு அன்னை மரியாவை கொடுத்தார். அன்னை மரியா நமக்கு இயேசுவை கொடுத்தார். இவர்களை நினைவு கூறுகின்ற இந்த நாட்களில் நாம் நமது வாழ்வில் நம் தாயாகிய அன்னை மரியாவிடம் காணப்பட்ட ஆயிரக்கணக்கான நற்பண்புகளை நமது நற்பண்புகளாக மாற்றிக்கொண்டு நமது சொல்லாலும் செயலாலும் அன்னை மரியாவைப் போல அனைவருக்கும் சான்று பகருகிற நபர்களாக நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. திரு அவையில் எண்ணற்ற புனிதர்கள் இருந்தாலும் அன்னை மரியாவிற்கென பல விசுவாச கோட்பாடுகள் இருக்கிறது. நான்காம் நூற்றாண்டில் புனித அகுஸ்தினார் காலத்திலிருந்தே அன்னை மரியா என்றும் கன்னிகை என்ற விசுவாச கோட்பாடானது ஏற்கப்பட்டுள்ளது. எபேசு திருச்சங்கம் நானூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அன்னை மரியா இறைவனின் தாய் என்பதை வரையறுத்துச் சொல்லியுள்ளது. திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் மரிய அன்னை அமல உற்பவி என்பதை பிரகடனப்படுத்தினார். அதுபோலவே ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் அன்னை மரியா விண்ணேற்றம் அடைந்தார் என்பதை பிரகடனப்படுத்தினார். அன்னை மரியாவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாய் அன்னை மரியா ஆண்டவருக்கு உகந்ததொரு வாழ்வை தன் வாழ்வாக அமைத்து கொண்டது போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இந்த புதிய ஆண்டில் உள்ளத்தில் உறுதி ஏற்போம். அன்னை மரியாவை அறிந்தவர்கள் நாம் என்பதில் அல்ல நமது பெருமை. அன்னை மரியாவுக்கு விழா எடுப்பவர்கள் நாம் என்பதில் அல்ல நமது பெருமை.
அன்னை மரியாவின் வாழ்விலிருந்த அனைத்து விதமான நற்பண்புகளையும் நமது வாழ்வில் நாம் பின்பற்ற வேண்டும். அன்னை மரியாவைப் போல ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே முழுவதும் அர்ப்பணித்தது போல நாமும் இறைவனின் திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். இதை வலியுறுத்தியே திரு அவையும் அன்னை மரியாவை முன்மாதிரியாக கொண்டு நம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை வருடத்தின் முதல் நாளில் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்னை மரியா வழியாக திரு அவை நம் வாழ்வு வளம் பெற வழிகாட்டுகிற இந்த வழித்தடங்களை இன்னும் ஆழமாக இறுக பற்றி பிடித்து கொண்டு அன்னை மரியாவைப் போல ஆகட்டும் என்று சொல்லி அர்ப்பணித்த அதே அர்ப்பண உணர்வை நமது உணர்வாக மாற்றிக்கொண்டு ஆண்டவருக்கு உகந்த பாதையில் இணைந்து பயணிப்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.